Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிற ரெசிபி சுவையான சிக்கன் கிரேவி தாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட நான் சொல்கிறத வச்சு அழகாக சமைச்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு ஒரு கடாயை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீஸ்பூனு கடலெண்ணெய் விடுங்க. கடலெண்ணெய் விடுறதுனால நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால கடலெண்ணெயை விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், பிரியாணியில் ஜாவத்திரி, அன்னாசி பூ எல்லாத்தையும் நல்லா வெடிக்க விட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் நான் நல்லா சாப்பிங் பண்ணி போட்டிருக்கேங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பில்லை, ஒரு அஞ்சு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சுருள சுருள வதக்கிக்கணும். இப்போ கனிஞ்ச ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் சிக்கன் கம்மியாக தாங்க எடுத்திருக்கேன், அதனால ரெண்டு தக்காளி போதுமானது. அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. வதக்குறப்ப அந்த காரம் இதில் வந்து நல்லா சாரம், பச்சை மிளகாயோட காரம், இஞ்சி பூண்டு விழுதோட எல்லாம் நல்லா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து இது கூட நாலு டீஸ்பூனு தயிரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. அந்த சிக்கன் சாஃப்டாக வர்றதுக்காக தான் கொஞ்சம் தயிரும் சேர்த்துருக்கோம். அப்புறம் அந்த கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால ரொம்ப புளிப்புள்ள தயிர் வேண்டாம், மிதமான புளிப்பு இருக்கக்கூடிய தயிராக எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இதையும் நல்லா ஒன்றோட ஒன்று உறவு சேர்ற மாதிரி நல்லா வதக்கி விடுங்கங்க. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. அது நேரத்துலையும் நல்லாவும் வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணுங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், சிக்கன்லேருந்தும் தண்ணி நிறையா வரும். அதனால கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டால் போதும். எவ்வளோ நமக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதுமானது. இது மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிதமான தீயில வேக விடுங்கங்க. வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு வரையில் நம்ம இறக்கிட்டா போதுங்க. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான கார சாரமான சிக்கன் கிரேவி ரெடிங்க. இதை சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். நான் பிரியாணி பண்ணி அது கூட வச்சு சாப்பிட்டேங்க. முட்டை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று ரசம் வைக்கணும், பருப்பு ரசம் வச்சு இந்த சிக்கன் கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதை இறக்க போகையில் கொஞ்சம் மிளகு தூள் கூட தூவி இறக்கலாங்க. எனக்கு நல்ல காரம் இருந்துச்சு, அதனால நான் மிளகு தூள் சேர்த்துக்கலை. ஏன்னா பச்சை மிளகாய் வேற ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் வேற போட்டு சில்லி பவுடரும் போட்டுக்கிறதுனால நல்ல காரம் இருந்துச்சு, அதனால நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கல. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.